யாதவ மகாசபை மும்பை சார்பில் 13வது ஆண்டு பரிசளிப்பு விழா சயான் குருநானக் பள்ளி அரங்கில் வைத்து ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 80 சதவீதத்திற்கும் கூடுதலாக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. யாதவ மகாசபை மும்பை அவைத்தலைவர் எம். மணி யாதவ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் யாதவ மகாசபை மும்பை தலைவர் இ. லட்சுமணன் யாதவ், கோவண்டி யாதவர் சங்க தலைவர் இ. ராஜாமணி யாதவ், யாதவர் சமாஜ் வாசி நவி மும்பை தலைவர் எம். முருகேசன் யாதவ், யாதவர் சங்கம் நெருல் நவி மும்பை தலைவர் ஜி. சுப்பையாசாமி யாதவ், யாதவர் சங்கம் பயந்தர் தலைவர் எம். இசக்கிமுத்து யாதவ், யாதவர் சங்கம் வசாய் கிளை தலைவர் எம். கொம்பையா யாதவ், யாதவர் சங்கம் செம்பூர் தலைவர் எம். மலையாண்டி யாதவ், யாதவர் சங்கம் காமோட்டா தலைவர் எம். எஸ். மணி யாதவ், யாதவ மகாசபை முல்லுண்ட் கிளை தலைவர் பி. திருமலை நம்பி யாதவ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். யாதவ மகாசபை மும்பை செயலாளர் எஸ். முருகன் யாதவ் வரவேற்புரை ஆற்ற, யாதவ மகாசபை மும்பை பொருளாளர் எஸ். வி. சுப்பிரமணியன் யாதவ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக அகில இந்திய யாதவ மகாசபை பொதுச் செயலாளர் எஸ். பி. யாதவ், சென்னை தொழிலதிபர் கே. வேலன் யாதவ், மாட்டுங்கா SIES பள்ளி முதல்வர் ஏ. கல்யாணி ஆறுமுகம், டைம்ஸ் ஆஃப் இந்தியா துணை பொது மேலாளர் ரோசித் பிரதான், கோனார் குரூப்ஸ் டியூஷன்ஸ் தாஸ் கோனார், நெருல் எம். குலசேகரன் யாதவ், cyan TM health care pharmacy S. Sudalaiyandi Raji Yadav, V4 science IIT medical academy இயக்குனர் பேராசிரியர் ஏ. மகேஷ் கோனார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் செல்வி சின்மயி மகாராஜா யாதவின் பரதநாட்டியம் இடம்பெற்று இருந்தது. மேல் படிப்பு படிக்கும் மாணவ மாணவியர் கருத்தரங்கில் பங்கு பெற்று தங்களின் கருத்துக்களை தெரிவித்தனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற சுருதி சுப்பிரமணியன், சாந்தகுமார் சுடலைமணி யாதவ், காயத்ரி கொம்பையா, வித்யா பெரியசாமி, திரிஷா இசக்கி, ஸ்வரூப் சுந்தர்ராஜ், முத்து நந்தினி சங்கரா, கனிஷ்கா முருகேஷ் யாதவ், முத்து தர்சினி லட்சுமணன், இ. அனிஸ்னா, கார்த்திகா பழனியப்பன் கோனார், பார்வதி கோனார், கீர்த்தி சங்கரலிங்கம், ஏ. சரதா, சாதவ் சுப்ரியா ஆறுமுகவேல், நம்பி கோனார், கோனார் மாதவி பழனி, இசா நந்தினி ஐயப்பன், கோனார் குரு கார்த்திகேயன் ராமச்சந்திரன், இசக்கி தேவி ஐயாக்குட்டி யாதவ், இசக்கி லட்சுமி கொம்பையா, வி. இசக்கி முத்து, வேலந்த பெருமாள் உள்ளிட்ட 59 மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள், காசோலைகள், சான்றிதழ்கள், அன்பளிப்பு மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர், சிறப்பு அழைப்பாளர்கள், பரிசுகள் வழங்கியோர் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக யாதவ மகாசபை மும்பை துணைச் செயலாளர் ஜெய்ஹிந்த் எஸ். பாலா யாதவ் நன்றியுரை ஆற்றினார். அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை யாதவ மகாசபை நிர்வாகிகள், யாதவ மகாசபை மும்பை ஆலோசகர்கள் எம். பரமசிவன் யாதவ், ஏ. தங்கராஜ் யாதவ், துணைத் தலைவர்கள் எஸ். சோனி மாரியப்பன் யாதவ், எஸ். நம்பிதாஸ் யாதவ், தணிக்கையாளர் எஸ். பாலகிருஷ்ணன் யாதவ், துணைச் செயலாளர் என். இசக்கி நம்பி யாதவ், துணைப் பொருளாளர் என். வெங்கடேஷ் யாதவ், மீரா ரோடு எம். ஆண்டி யாதவ், கல்யாண் இ. சிவபெருமாள் யாதவ், தஹிசர் எஸ். சங்கர நாராயணன் யாதவ், காமோட்டா எஸ். முத்து யாதவ், லேபர் கேம்ப் ஏ. முப்பிடாதி யாதவ், செம்பூர் இ. சுந்தரம் யாதவ், பி. கொம்பையா யாதவ், பி. நல்லமுத்து யாதவ், பாண்டூப் கே. மலையாண்டி யாதவ், முலுண்ட் எம். மாரிக்குமார் யாதவ் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.